Hi friends, how are you?
I'm fine. அது சரி, நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் என ஆரம்பிச்சிருந்தா எவ்வளோ நன்றாக இருந்திருக்கும். இந்த அகிலத்திலே அருமையான கணிக்கிறது தானே தோழி.
சலாம் எல்லாம் இருக்கட்டும், இது என்ன வினோதமான ட்ரெஸ்? சிங்குச்சான் சிங்குச்சான் கருப்பு கலர் சிங்குச்சான், இது என்ன நல்லாவா இருக்கு?
என்ன தோழி இப்படி கேட்டுப்புட்ட? என்ன உனக்கு தெரியாத மாதிரி கேக்குற? நமது இஸ்லாமிய பண்பாடு இதுதானே தோழி.
நீ என்னதான் சொன்னாலும் எனக்கு இந்த பரதா மேல இஷ்டம் இல்ல.
ஏன் தோழி இப்படி சொல்ற?
பின்ன என்னப்பா, கொளுத்தும் வெயில்ல கொட்டும் மழையில பருதாவை போட்டுக்கொண்டு இழுத்து போத்தி முக்காடு போட்டுக்கிட்டு வீதியில நடக்கிறது நல்லாவா இருக்கு? பேச நல்லாதான் இருக்கும். வெயில்ல பர்தாவை இருந்தால் வெக்கையா இருக்காதா?
தோழி, உனக்கு வெக்கைய பத்தி கவலை, எனக்கு வெக்கத்தை பத்தி கவலை. வெளியே பர்தா போட்டு போனா வெக்கையா இருக்குன்னு சொல்றியோ? ஆனா அல்லாஹ்வின் கட்டளை மீறினால் புறக்கணித்தால் நரகத்தின் வெப்பம் எவ்வளவு கடுமையா இருக்குன்னு தெரியுமா தோழி? சமீபத்துல டமாஸ்கஸ் என்னும் ஊர்ல ஒரு பொண்ணு இது ஃபுர்கா போட்டுட்டு போனுச்சு. அதை பார்த்து ஒரு நபர் கேட்டாராம், ஏம்மா இந்த வெயில்ல நீ இப்படி ஃபுர்கா போட்டுட்டு போறியா, உனக்கு வெக்கையா இல்லையான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சுன்னு உனக்கு தெரியுமா? குல்நாரு ஜஹன்னமா அஷத்து ஹர்ரா, உலகின் வெப்பத்தை விட நரகத்தின் வெப்பம் கடுமையானது, கொடுமையானது. உலகில் ஒழுங்கா வாழாவிட்டால் நரகில் போட்டு தண்டிக்கப்படுவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அது கல்லூரி பொண்ணு, அதுவே ஃபுர்கா புறக்கணிக்க மாட்டேங்குது. நீ மதரசா பொண்ணு, நீயே ஃபுர்கா புறக்கணிக்கலாமா தோழி?
அது இல்லப்பா, முன்ன பின்ன புர்கா போட்டு பழக்கம் இல்ல, புதுசா போட வெக்கமா இருக்கும்ல.
அட்ரா சக்க, அப்படி போடுற அருவாள அல்லாஹ்வின் கோபத்தையும் அன்னர்லாவின் சாபத்தையும் பெற்றுக் கொடுக்கும் இந்த அரைகுறை ஆடைகளை போட மனசு உறுத்தல, அதே ஃபுர்கா போட சொன்ன மட்டும் மனசு உறுத்துதோ? மெல்லிய ஆடை அணிந்து அதுக்கு மேல மேக்கப்லாம் போட்டுக்கொண்டு வீதியெல்லாம் நடக்க உனக்கு வெக்கமால, இதே ஃபுர்கா போட சொன்னா மட்டும் வெக்கம் வந்துருச்சோ? நல்லா இருக்குமா உன்னோட வெக்கம்?
சரி, நாம கருப்பா இருக்கும்போது புர்கா போட்டு மறைக்க வேண்டியதுதான். சிவப்பா இருக்கும்போது ஏன் புர்கா போடணும்? பார்த்து ரசிக்கத்தானே அழகு.
ஆமா, ரசிக்கத்தான் அழகு. யார் ரசிக்க அழகு? கண்டவன் எல்லாம் ரசிக்க அழகா, இல்ல கட்டிய கணவன் ரசிக்க அழகா? அன்னை ஆண்கள் பார்ப்பதற்காக ஆண்டவன் உன்னை படைத்தான். ஃபாத்திமா நாயகிக்கு இல்லாத அழகா அவர்கள் இப்படியா சுத்தினாக? கட்டிய கணவருக்கு மட்டும் கண்ணீருக்கு அழகாய் தோன்றினார்கள். வெளியில போனா ஃபாத்திமா நாயகியா போறார்கள் என்று தெரியாத அளவுக்கு கடுமையாகத்தான் வாழ்ந்தார்கள். முன்பெல்லாம் குமரிகள் போனா கூட கிழவிகள் போற மாதிரி இருந்துச்சாம். இப்ப கிழவி போனா கூட குமரி மாதிரி ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ் போட்டு போ. பாத்தியா தோழி, கால கொடுமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுக்கு செல்லும் போது அங்க ஒரு சில பெண்மணிகளை பார்த்தாங்களாம். அதுல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்னன்னு தெரியுமா?
அவர்களுக்கு நெருப்புல போட்டு உடல் உறுப்பெல்லாம் உருகி கொண்டு இருந்துச்சு. அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட கேட்டாங்களாம். ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, ஏன் இந்த பெண்மணிகள் ஏன் இப்படி தண்டிக்கப்படுகிறார்கள் என்று கேட்டதுக்கு ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இவர்கள் தான் அந்நிய ஆண்கள் பார்ப்பதற்காக தங்களை அலங்கரித்துக் கொண்டவர்கள் என்று கூறினார்கள். அது மட்டுமல்ல தோழி, எந்த பெண் அந்நிய ஆண்கள் பார்ப்பதற்காக ஒரே ஒரு முறை கண்ணிற்கு மை தீட்டினாலும் அல்லாஹ் அவளது கபூரை திருத்திடங்களாக ஆக்கிடுவான், அவளது முகத்தை கண்ணங்கரேன் என்று ஆக்கிடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள்.
தோழி, அதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கு நாகரிகம் வளர்ந்து விட்டது, சுதந்திரம் கூடி விட்டது. கலர் கலரா ஆடைகள் அணிந்து சுதந்திரமா திரிந்து விட்டுட்டு எங்கே போனாலும் புர்கா போடு புர்கா போடு புர்கா போடுன்னு சொல்லி சொல்லி சுதந்திரத்தை பறிக்கலாமா?
என்னது, புர்கா அணிஞ்சா சுதந்திரம் பறி போகுதா? சரி, நீ சொல்ற மாதிரியே வச்சுப்போம். இந்த இந்தியாவில் மட்டும் ஒரு 50 நிமிடங்களுக்கு ஒரு பெண் என மானங்கப்படுத்தப்படுகிறாள். குறைந்தது ஒரு நாளைக்கு 25 பெண்மணிகள் தங்களது மான மரியாதையை இழந்திருக்கிறனர். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன? யூடிசின் கொடுமைகளுக்கு காரணம் பெண்கள் அணியும் அரைகுறை ஆடைகள் தான். அனைத்து பத்திரிகைகளிலும் இதுதான் கூறுகிறது. ஜெர்மனியில் 8000 பெண்மணிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள இருந்தார்கள். அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஏன் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள், கலிமா ஏன் கூற இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அந்த பெண்மணிகள் கூறினார்கள், நாங்கள் இதுவரை போட்ட ஆடைகளால் எங்கள் மான மரியாதை போய்விட்டது. இப்ப நாங்க இந்த புர்கா இது போட்டோம்னா எங்களுக்கு கண்ணியமும் கிடைக்கிறது, போன மான மரியாதையும் கிடைக்கிறது, பாதுகாப்பாகவும் இருக்கிறது என்று கூறினார்களாம் அந்த பெண்மணிகள்.
அடடடடடா, புர்காவில் இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதா? இது தெரியாம இவ்வளவு நாள் இருந்துட்டேன். புர்காவை விரும்பி பல பெண்கள் இஸ்லாத்தில் இணைந்து கொண்டு இருக்கும் போது முஸ்லீமாக பிறந்தனா புர்கா போடாம இருக்கலாமா? நீ மறந்து புர்காவே அணிய போகிறேன்.
தோழி, இனிமே நீ ஃபர்தா தான் போடணும். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக.
அமீன்.
அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நல்வழி காட்டுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.